திருமண வாழ்க்கையில தோல்வி கணவன் மனைவிக்குள்ள அதிகமாகும் இடைவேளை இந்த எல்லா பிரச்சனைக்கும் மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா ஆண்களுக்கு ஏற்படும் பிரச்சனை தான் இந்த காலத்தில் ஆண்கள் எதை நினச்சி கவலைப்படுறாங்கன்னா அந்த பிரச்சனை ஆண்களில் அதிக பேருக்கு இருக்குது அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிற ஆண்களுக்கு இருக்குது எனர்ஜியும் இல்லை ஏராளமான ஆண்களுடைய கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா அதாவது அவங்க மனைவி அவங்கள விட்டு விலகி போயிடுறாங்க ஏன் அவங்களால அவங்களோட மனைவியை சந்தோஷப்படுத்த முடியல என்னோட பேர் ஜுபேர் ஹக்கீம் நான் இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு தீர்வு தரலான்னு இருக்கேன் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்புறம் பவர் அதிகப்படுத்துறதுக்கான அட்டகாசமான ஒரு வழிமுறை அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மற்றதெல்லாம் மறந்துடுவீங்க டயர்ட்னஸ்னா என்னென்ன மறந்துடுவீங்க உறவு வச்சுக்க முடியும் தினமும் உங்களுக்கு இந்த வயசுல கூட வாலிபம் திரும்ப வந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு தினமும் இந்த மெடிசனோட ஒரு கேப்சூல் சாப்பிட்டா போதும் உங்களுடைய டயர்ட்னஸ் இருந்த இடம் தெரியாமல் போய்டும் அந்த அளவுக்கு பவர் கிடைக்கும் அதோடைய பெயர் தான் லூமஸ் டேங் அதில் யுகாண்டாலேருந்து எடுத்த முலாண்டோ மூலிகை மருந்துகளை யூஸ் பண்ணியிருக்காங்க அது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அதை நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு டயர்ட்னஸே ஃபீல் ஆகாது ஒவ்வொரு தடவையும் அதே வேகத்தோடு இருப்பீங்க நாங்கள் உருவாக்குன இந்த சக்தி வாய்ந்த கேப்சூல் ஆண்களுக்காகவே சிறப்பான முறையில் நாங்கள் தயார் பண்ணியிருக்கோம் எங்களுக்கு இந்த மாதிரி ஆண்கள் இருந்து ஏராளமான கால்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது அப்புறம் அவங்க வெக்கத்தினால தன்னுடைய இந்த பிரச்சனையை ஷேர் பண்ணிக்காமல் வளர விட்டுடுறாங்க நான் உங்ககிட்ட இதை தான் சொல்கிறேன் நீங்கள் எங்ககிட்ட மனசு விட்டு ஓப்பனாக பேசுங்க உங்களுடைய அந்த பிரச்சனை லிவ் மிஸ்டாங்க கூட கொஞ்ச நாள் சூஸ் பண்ணாலே மொத்தமாக சரியாயிடும் அதுக்கப்புறம் உங்களுடைய மனைவி உங்களால் திருப்தி அடைஞ்சிடுவாங்க எங்களோட மருந்து மாத்திரையோட பவர் அந்த மாதிரி அதனால தான் ஜனங்க இதை ரொம்ப தூரத்துலேருந்து கூட வாங்குறாங்க அந்த மருந்தை யூஸ் பண்ணதுக்கப்புறம் தங்களுடைய இந்த பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிடுறாங்க நான் இந்த மாதிரி நிறைய கேஸை பார்த்துருக்கேன் இது போன மாசம் நடந்த சம்பவம் ஒரு ஜோடி எங்களை தேடி வந்தாங்க கணவர் சொன்னாரு இல்லை அந்த பிரச்சனைக்கு எங்க கிட்ட சூப்பரான ஒரு தீர்வு இருக்கு அப்புறம் எதுக்கு அங்கே இங்கே ஓடிக்கிட்டு இருக்கீங்க இதுல வெக்கப்படுறதுக்கு எதுவுமே இல்ல உங்களுடைய அடையாளத்தை சொல்லவும் யோசிக்க தேவையில்லை வீட்டுல இருந்தபடியே ரொம்ப ஈஸியா நீங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை ஈஸியா பெற முடியும் இந்த மாத்திரை கிளினிக்கலி ப்ரூவர்ட் அப்புறம் பல வருஷம் ரிசர்ச்சுக்கு அப்புறம் இந்த மருந்தை ஆண்களுக்காக நாங்கள் தயார் செஞ்சுருக்கோம் உங்களுக்கு தினமும் இந்த மருந்துடைய ஒரே ஒரு கேப்சூல் தூங்குறதுக்கு முன்னாடி சாப்பிடுங்க அப்புறம் அதோட ரிசல்ட்டை பாருங்கள் வயசான அப்புறம் கூட உங்களுடைய வேகமோ உணர்ச்சியோ கொஞ்சம் கூட குறையாது போது உங்களுடைய என்ஜாய்மெண்ட் ரொம்பவே சிறப்பாக இருக்கும் அவ்வளோதான் நண்பர்களே நீங்கள் இப்போ செய்ய வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு ஃபோன் கால் தான் ஸோ நண்பர்களே டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உடனே கால் பண்ணி இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க லிவ் முஸ்டாங்